நடராஜ பெருமானுக்கு நடைபெறக்கூடிய 6 அபிஷேகங்களிலே மார்கழி மாதத்திலே நடைபெறுகின்ற தரிசனத்துக்கு பெயர் ஆருத்ரா தரிசனம். அது இந்த 6 அபிஷேகங்களை உயர்ந்ததாக சொல்லப்படுகின்றது. அன்றைக்கு நடேசருக்கு புட்டுக்களியெல்லாம் வைப்பார்கள். ஏன் இந்த புட்டுக்களை நிவேதனம் செய்வார்கள் என்றால், எங்களாலே தேடப்படுகின்ற பொன்னோ பொருளோ எங்களுடைய குழந்தைகளோ பிள்ளைகளோ மனைவியோ யாரும் கடைசி காலத்திலே கூட வரப்போகின்றதில்லை. கடைசி நேரத்தில் எங்களுக்கு கூட வருகின்றது என்றால் இறைவனுடைய பாவங்கள் செய்திருந்தால் எங்களுடைய ஆன்மாவை அந்த யமனுடைய தூதர்கள் யமகிங்கரர்கள் நரகலோகத்துக்கு அழைத்து சென்று அங்கே அந்த ஆன்மா இறந்து 10 நாட்களுக்கு அந்த இறந்த இடத்திலே இருக்கும். பிள்ளைகளோ உறவினர்களோ உனக்கு சாப்பாடு தரவில்லை, அப்போ நீ எவ்வளவு பாவியாக இருக்கின்றாய், பூவுலகில் எவ்வளவு பாவத்தை செய்து பாவியாக இருந்திருக்கின்றாய், உண்மையில் ஒருத்தரும் இரக்கம் காட்டவில்லை தானே என்று சொல்லி துன்புறுத்துவார்களாம். துன்புறுத்தி இப்போ இந்த கல்லுகள் முள்களுக்கெல்லாம் எடுத்து கொண்டு போவார்களாம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. விக்ரம பிரமுகம் ஏகமுகம் வஜ்ரசக்திஞ்ச வரதாவேவாணிம் தேவலோகர்புக்னம் அவிக்னநோமி ருத்ரபவம் சிகிவாகனம். நமது தீக்ஷாகுரு வித்யாகுரு ஆகியோருக்கு முதற்கண் அடியேனது சிறந்தாழ்ந்த நமஸ்காரங்களை தெரிவித்து, எனது குலதெய்வம் இஷ்ட தெய்வமாகிய நல்லை குமரன் முருகப்பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து, இன்றைய தினம் ஆணி உத்தர தரிசனத்தை பற்றி, நாளை நடைபெற இருக்கின்ற ஆணி உத்தர தரிசனத்தை பற்றி அடியவர்களாகிய நேயர்களுக்கு அடியேன் கூற இருக்கின்றேன். இந்த ஆணி உத்தர தரிசனமானது ஆணி மாதத்திலே வரக்கூடிய உத்தர நட்சத்திரத்திலே சிவன் ஆலயங்களிலே நடைபெறக்கூடிய ஒரு உற்சவம், சிறப்பான உற்சவம். சிவன் ஆலயங்களிலே இந்த ஆணி மாதத்திலே பங்குனி மாதத்திலே வரக்கூடிய உத்தர நட்சத்திரம் போன்று சிவன் ஆலயங்களிலேயும் இந்த ஆணி மாதத்திலே உத்தர நட்சத்திரத்துக்கு 10 நாட்கள் முன்பாக பிரம்மோற்சவம் என்று சொல்லப்படுகின்ற கொடியேற்று விழா நடைபெற்று ஆனி உத்தர தினத்தை 10ஆம் நாளாகிய தீர்த்தோற்சவமாக வைத்து அன்றைய தினம் கொடியிறக்க வைபவம் நடைபெறும்.
இந்த ஆணி உத்தர தரிசனமானது நடராஜ பெருமான் சிவனுடைய மூர்த்தங்களிலே பஞ்ச கிருத்தியங்களையும் ஒரு சேர நடாத்துகின்ற வடிவமாகிய நடராஜ பெருமானுடைய வடிவம் அது திருநடன வடிவமாகும். அவர் நடனமாடுகின்ற வடிவம். அந்த நடனத்திலே ஐந்தொழில்களையும் புரியக்கூடிய தன்மை புலப்படும். ஒரே வடிவத்திலே பஞ்சகிருத்தியங்களையும் செய்யக்கூடிய தன்மை அந்த நடராஜ பெருமானுடைய வடிவத்திலே காணப்படும். சிவனுடைய அவதாரங்களிலே மிகவும் முக்கியமான அவதாரம் இந்த நடராஜ பெருமானுடைய அவதாரம். இவருக்கு ஒரு வருடத்திலே 6 அபிஷேகங்கள் நடைபெறும். மாசி மாதத்திலே, தையிலே, பங்குனி உத்தரம், ஆனி உத்தரம், ஆருத்ரா தரிசனம், மார்கழியில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம், ஆவணியிலே இப்படி ஆவணி திருவோணம், இப்படியாக 6 அபிஷேகங்கள் இந்த நடராஜ பெருமானுக்கு சிதம்பரத்திலே நடைபெறும். ஏனைய நாட்களிலே நடராஜ பெருமானுக்கு அபிஷேகங்கள் கிடையாது, பூஜை வழிபாடுகள் மட்டும் நடைபெறும். ஆகவே இறைவனுடைய வடிவங்களிலே இந்த ஆனந்த தாண்டவம் என்று சொல்வார்கள். நடராஜ பெருமானுடைய வடிவத்தை தமிழிலே ஆனந்த தாண்டவம் என்று சொல்வார்கள். அவருக்கு தமிழிலே ஒரு பேரும் இருக்கின்ற தாண்டவேஸ்வரர் என்ற ஒரு பேரும் வடமொழியிலே இருக்கின்றது. அவருடைய அந்த வடிவத்தை பார்த்தால் திருநடனம் புரிகின்ற வடிவமாக இருக்கும். ஒரு காலை தூக்கி ஒரு காலிலே நின்று நடனமாடக்கூடிய அந்த அமைப்பு நடராஜ பெருமானுடைய அமைப்பு. கையிலே உடுக்கு, அக்கினி, வீசிய தோள்கள், இப்படியாக ஒரு காலை தூக்கி நடனமாடுகின்ற அந்த காட்சி, அதுதான் நடராஜ பெருமானுடைய அவதாரம். இது ஐந்தொழில்களையும் அங்கே விளக்கக்கூடிய தன்மை அந்த வடிவத்திலே காணப்படும். இப்படியான அந்த வடிவத்திலே நடராஜ பெருமானுடைய வடிவங்களிலே இந்த 6 அபிஷேகங்களிலே ஒன்று ஆனி மாதத்திலே வருகின்ற உத்தர நட்சத்திரம் நடைபெறக்கூடிய ஆனி உத்தர தரிசனம் என்று சொல்வார்கள். அது அதிகாலையிலே 3 மணிக்கு ஆலயங்களிலே அதிகாலை 3 மணிக்கு இந்த அபிஷேகம் ஆரம்பமாகி அதிகாலை 6 மணிக்கு அந்த நடராஜ பெருமானுடைய தரிசனம் அடியவர்களுக்கு அந்த திருத்தாண்டவ தரிசனம் காணக்கூடியதாக இருக்கும். சிறப்பு பூஜைகள் நடைபெற்று அடியார்கள் தரிசனம் அடியார்களுக்கு இறைவன் தன்னுடைய பஞ்சகிருத்தியங்களையும் ஒரு சேர பார்க்கக்கூடியதான தாண்டவ வடிவத்தை தரிசனமாக, தரிசனம் என்றால் பார்த்தல் என்று பொருள். ஆகவே அந்த வடிவத்தை அடியவர்கள் காண்கின்ற பாக்கியத்தை இறைவன் அவர்களுக்கு வழங்குகின்ற தினம் ஆணி உத்தர தரிசனம். அந்த தரிசனத்தை நாங்கள் அதிகாலையிலே கண்டு போற்றி வழிபடுகின்ற பொழுது, மனதினாலே அந்த தரிசனத்தை கண்டு வழிபடுகின்ற பொழுது எங்கள் ஆன்மாவானது பூவுலகிலே தினந்தோறும் தெரிந்தோ தெரியாமலோ எத்தனையோ பாவங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தன்மை உருவாகின்றது. இந்த ஆணி உத்தர தரிசனத்திலே இந்த ஆன்மாவானது அந்த இறைவனை தரிசிக்கின்ற பொழுது இந்த ஆன்மாவாலே பூவுலகிலே தெரிஞ்சு தெரியாமல் செய்யப்படுகின்ற அந்த பாவங்கள் எல்லாம் இறைவனுடைய அந்த பார்வையின் மூலமாக நீங்க பெற்று ஆன்மா முக்தி புனிதமாகி இறைவனுடைய பாதக மலங்களை சென்றடையக்கூடிய வாய்ப்பு உருவாகின்றது. இந்த வருஷத்திலே நடைபெறுகின்ற 6 அபிஷேகங்களை நாங்கள் தரிசிக்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுடைய ஆன்மாவானது எங்களால் தெரிந்து தெரியாமல் இந்த பூவுலகிலே நாங்கள் வசிக்கின்ற காலங்களிலே செய்யப்படுகின்ற பாபங்கள் எல்லாம் நீங்க பெற்று எங்களுடைய இறுதி காலத்திலே அந்த ஆன்மா சிவனுடைய பாதார விந்தங்களிலே சென்று சேரக்கூடிய வாய்ப்பு உருவாகும். இந்த 6 அபிஷேகங்களை தரிசிக்கின்றவர்கள் இதெல்லாம் வேதங்களிலே புராணங்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அவ்வளவு மகிமை வாய்ந்தது இந்த சிவனுடைய நடராஜ வடிவத்திலே ஏற்படக்கூடிய 6 அபிஷேகங்களும் தரிசனங்களும். இதிலே மிகவும் சிறப்பாக கூறப்படுபவை பங்குனி உத்தர தரிசனம், ஆணி உத்தர தரிசனம், ஆருத்ரா தரிசனம். அது மிகவும் உயர்ந்ததாக சொல்லப்படும். மார்கழியிலே நடைபெறுகின்ற திருவாதிரை நட்சத்திரத்திலே வரக்கூடிய தரிசனம் ஆருத்ரா தரிசனம் என்று பெயர். அதுக்கு ஏன் அப்படி ஒரு பெயர் என்றால், ஆ என்றால் ஆன்மா, பசு, ருத்ரன் என்றால் சிவன், தரிசனம். இந்த ஆன்மாவுக்கு இறைவன் தரிசனம் கொடுக்கக்கூடிய அந்த தினம் ஆருத்ரா தரிசனம். அது இந்த 6 அபிஷேகங்களிலே நடராஜ பெருமானுக்கு நடைபெறக்கூடிய 6 அபிஷேகங்களிலே மார்கழி மாதத்திலே நடைபெறுகின்ற தரிசனத்துக்கு பெயர் ஆருத்ரா தரிசனம். அது இந்த 6 அபிஷேகங்களை உயர்ந்ததாக சொல்லப்படுகின்றது.
அதுக்கு இவ்வளோ பலன்கள் எல்லாம் இருக்கின்றது. அதே போன்று இந்த 5 இதற்கு முன்பாக உள்ள இந்த 5 விஷயங்களை தரிசித்து கடைசியாக நாங்கள் இந்த 6வது ஆருத்ரா தரிசனத்தை தரிசிக்கின்ற பொழுது அந்த சொன்ன ஆருத்ரா தரிசனம், ஆ என்றால் ஆன்மா, ருத்ரன். அந்த சமகாலத்திலே பசுவாகிய அந்த ஆன்மாவுக்கு இறைவன் தன்னுடைய திருவருட் சக்தியை, மோட்சத்தை கொடுக்கக்கூடிய தன்மை அந்த ஆன்மாவுக்கு உண்டாகும். இந்த 6 விஷயங்களை தரிசிப்பவர்களுக்கு அது கிடைக்கும் நிச்சயமாக. ஆகவே இப்படி இந்த இறைவனுடைய அந்த அபிஷேக காலங்களிலே மிகவும் சிறந்தது பங்குனி உத்தரம், ஆனி உத்தரம், மார்கழி வரக்கூடிய ஆருத்ரா சேவைகள் சிறப்பு வாய்ந்தவை. அதே போன்று ஏனைய 3 அபிஷேகங்களும் சிறப்பு வாய்ந்தவை தான். இந்த 6 அபிஷேகங்களும் சிறப்பானவை தான். அப்படி சிறப்பான ஒரு தினம் இந்த ஆனி உத்தர தரிசனம். ஆகவே இந்த ஆனி உத்தர தரிசனத்திலே இறைவனுடைய அந்த திருக்கோல காட்சியை, பஞ்சகிருத்தியங்களை, அதுக்கு நடைபெறும் அபிஷேகங்கள், பூஜை வழிபாடுகளை நாங்கள் கண்டு அவற்றை தரிசித்து வழிபடுவோமேயானால் எங்களுக்கு நிச்சயமாக எங்களுடைய ஆன்மா பூவுலகிலே தெரிந்து தெரியாமல் செய்யப்பட்ட அந்த பாவங்களிலிருந்து விடுபட்டு ஆன்மா மோட்சமடையக்கூடிய தன்மை உருவாகும். அடுத்ததாக இந்த ஆணி உத்தர தரிசனத்திலே இந்த நாயன்மார்களுடைய குரு பூஜைகள் நடைபெறும். அவர்கள் இறைவனை வழிபட்டு அந்த ஆணி உத்தர தரிசனத்திலே கண்டு இறைவனை போற்றி வழிபட்டதன் மூலமாக அவர்களுக்கு இறைவனாலே மோட்சமளித்து அந்த நாயன்மார் என்ற ஸ்தானத்தை பெறக்கூடிய தன்மை அன்றைய தினம் நடைபெற்றிருக்கின்றது. அடுத்ததாக இந்த ஆணி உத்தர தரிசனத்திலே மிகவும் சொல்லக்கூடியதாக, சிறப்பாக சொல்லக்கூடிய ஒரு வைபவம், இறைவனுடைய ஐந்தொழில்கள் படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்று சொல்லப்படுகின்ற ஐந்தொழில்கள், இவற்றிலே இந்த ஆணி உத்தர தரிசனத்திலே அவர் காத்தல் தொழிலை செய்யக்கூடிய தன்மை அந்த ஆணி உத்தரத்திலே நடைபெறும். உயிர்களை காக்கின்ற தன்மை.
ஆறு அபிஷேகத்திலேயும் அந்த ஐந்தொழில்களையும் அவர் செய்தபடி இருப்பார். இந்த ஐந்தொழில்களையும் ஒரே நேரத்திலே செய்யக்கூடிய தன்மை ஆருத்ரா தரிசனத்திலே உண்டாகும். மிச்சம் நடைபெறுகின்ற இந்த ஐந்து அபிஷேக காலங்களிலே ஒவ்வொரு தொழிலை ஒவ்வொரு அபிஷேக தினங்களிலேயும் படைத்தல், காத்தல், மறைத்தல், அழித்தல் இப்படியாகிய 4 5 தொழில்களையும் 5 அபிஷேக காலங்கள் நடைபெறும். ஆறாவது காலம் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக சொல்ல, அதிலே இந்த ஐந்து தொழில்களையும் ஒரே சேர செய்யக்கூடிய தன்மை அந்த ஆருத்ரா தரிசனத்தில் இருக்கின்றது. அதுதான் அதுக்கு சிறப்பு. சில ஆலயங்களில் நீங்கள் பார்த்தால் தெரியும், இந்த ஆருத்ரா தரிசனத்திலே அந்த பூஜைகள் எல்லாம் அங்கே சிவாச்சாரியர்னால் மேற்கொள்ளப்படுகின்ற அந்த ஆருத்ரா தரிசனத்தை நேரடியாக யாழ்ப்பாணம் சிவன் கோயிலில் நீங்கள் சென்று பார்த்திருந்தால் தெரிந்திருக்கும். மண்ணை சிவனாலயத்திலே அங்கே ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக நடைபெறும். ஒரு நேரத்திலே ஆன்மாவுக்கும் இறைவனுக்கும் ஒரே நேரத்திலே பூஜை நடைபெற்று அடியார்கள் அந்த தரிசனத்தை நேரடியாக காண்கின்ற அந்த பாக்கியம் அந்த ஆலயத்திலே இன்றும் நடைபெறுகின்றது. அங்கே நடராஜ பெருமானுடைய தேவ சபையிலே நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் முடிந்ததும் அதற்கு முன்னாலே அங்கே ரிஷபதேவரை நாம்பன் மாடு, ரிஷபதேவர் என்றால் ஆண் மாடு, நாம்பன் மாடை கொண்டு வந்து குளிப்பாட்டி அலங்காரம் செய்து சுவாமியை பார்க்கின்ற மாதிரி வைத்திருப்பார்கள். நடேஜரை பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி அந்த நாம்பன் மாட்டை வைத்திருப்பார்கள். அங்கே நடேசருக்கு பூஜை செய்கிறதுக்கு ஒரு குருக்கள் சிவாச்சாரியார் அங்கே பூஜை செய்வார். அதே நேரம் இங்கே இந்த ரிஷபதேவருக்கும் நந்தியம்பெருமான் அவருக்கும் அங்கே நடராஜ பெருமானுக்கு தீபாராதனை நடுகின்ற பொழுது இங்கே இன்னொரு சிவாச்சாரியார் இந்த நந்தியம்பெருமானுக்கு தீபாராதனை நிவேதனம் செய்து தீபாராதனைகள் எல்லாம் செய்வார். சமகாலத்திலே ரெண்டும் ஒரே சேர நடைபெறும். இதற்கு பேர் தான் ஆ ருத்ரா தரிசனம். ஆ என்றால் ஆன்மா, பசு, ருத்ரன் இறைவன். ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்திலே பூஜை வழிபாடுகளை நடைபெறுகின்ற பொழுது இறைவனுடைய அடியார்களாகிய நாங்கள் அந்த பூஜை வழிபாடுகளை தரிசிக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற அந்த மோட்சம், இறைவனுடைய திருப்பாத கமலங்களுக்கு இந்த ஆன்மா சென்று மோட்சமடையக்கூடிய தன்மை, அதற்கு பேர் தான் ஆ ருத்ரா தரிசனம். இது திருவாதிரை நட்சத்திரத்திலே மார்கழி மாதத்திலே நடைபெறுகின்ற கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த விரதம் ஆருத்ரா தரிசனம். இந்த ஆறு அபிஷேகங்களில் நடராஜபுரம் நடைபெறுகின்ற ஆறு அபிஷேகங்களில் மிகவும் உயர்ந்ததாக கூறப்படுகின்றது இந்த ஆருத்ரா தரிசனம். அன்றைக்கு நடேசருக்கு புட்டுக்களியெல்லாம் வைப்பார்கள். ஏன் இந்த புட்டுக்களி நிவேதனம் செய்வார்கள் என்றால், இந்த களி ஏன் நிவேதனம் செய்வார்கள் இறைவனுக்கு என்றால், களி மாயையை குறிக்கக்கூடியது. ஆஷாபாசங்கள்னாலே ஏற்படக்கூடிய மாயையை குறிக்கக்கூடியது இந்த களி. புட்டு இறைவனுக்கு செம்மணச் செல்வியார் கொடுத்த புட்டு, அந்த கதை உங்களுக்கு தெரிந்திருக்கும். அந்த புட்டு என்னத்தை குறிக்கின்றால், இந்த மாயையிலிருந்து விடுபட்டு மோட்சமடையக்கூடிய தன்மை அந்த புட்டு உணர்த்துகின்றது. அதனாலே தான் இறைவனுக்கு புட்டுக்களி அன்றைய தினம் நிவேதனம் செய்வார்கள். ஆன்மாவானது மாயையிலிருந்து விடுபட்டு இறைவனை அறியக்கூடிய தன்மை அன்றைய தினம் ஏற்படும். அதற்குத்தான் அந்த புட்டையும் களியையும் இறைவனுக்கு நிவேதனம் செய்வார்கள். மாயை என்றால் இயற்கையாக நாங்கள் வாழ்க்கையிலே ஆசாபாசங்களுக்கு உட்பட்டு எங்களை மறந்த நிலையிலே பாவங்கள் செய்து எங்களுக்கு நிரந்தரமில்லாத இந்த உலகத்திலே, இந்த வாழ்க்கையிலே நாங்கள் இன்னொருவருடைய பொருட்களையோ சொத்து பத்துக்களையோ அதை கண்டு ஆசைப்பட்டு, அல்லது அவர்களைப் போல் நாங்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவைகளெல்லாம் நாங்கள் எந்த வழியிலாவது அவற்றையெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி நல்வழியை கடைப்பிடித்து அந்த ஆதாயங்களை நிறைவேற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். தீய வழியிலே சென்று தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்மையை உருவாக்கி அதனாலே பாவத்துக்குட்பட்டு அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். இதற்கு பெயர் மாயை என்று சொல்வார்கள். என்றால் எங்களுக்கு தெரியும், இதெல்லாம் கூட வரப்போகின்றதில்லை. கடைசி காலத்திலே எங்களாலே தேடப்படுகின்ற பொண்ணோ பொருளோ எங்களுடைய குழந்தைகளோ பிள்ளைகளோ மனைவியோ யாரும் கடைசி காலத்திலே கூட வரப்போகின்றதில்லை. கடைசி நேரத்தில் எங்களுக்கு கூட வருகின்றது என்றால் இறைவனுடைய பாதார விந்தங்களை நாங்கள் அடைவதற்கு எங்களுக்கு கூட வரக்கூடியவை நாங்கள் வாழ்க்கையிலே கடைப்பிடிக்கக்கூடிய புண்ணியம், எங்களாலே செய்யப்படுகின்ற புண்ணிய கைங்கரியங்கள், சிவ தர்மங்கள், இறைவனுக்கு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்வது, நீர்நிலைகள் இல்லாத இடத்திலே மக்கள், மிருகங்கள், பறவைகள், பட்சிகள் நீரருந்தக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கேணியோ குளமோ கட்டி அந்த தண்ணீர் தாகம் இல்லாமல் உயிர்கள் வாழக்கூடிய தன்மையை உருவாக்குவது, பாடசாலைகள் கல்வி கூடங்கள் இல்லாத இடங்களிலே கல்விக்கூடங்களை உருவாக்கி குழந்தைகள் கல்வி கற்பதற்கு நாங்கள் எங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, வறுமை கோட்டின் கீழ் தாய் தந்தையருக்கு பிறந்த ஒரு பெண் பிள்ளை திருமண வயதை அடைந்தும் அந்த பெண் பிள்ளை திருமணமாகாமல் அந்த பெற்றோர்களினாலே அந்த பெண் பிள்ளைக்கு திருமணத்தை செய்து வைக்க முடியாத நிலை இருக்கின்ற பொழுது அப்படியான ஒரு கன்னிகைக்கு நாங்கள் எங்களால் முடிந்த பொன் பொருட்களை உதவி புரிந்து அந்த கன்னிகையை இன்னொருவருக்கு வாழ்க்கை துணைவியாக சென்று வாழ்வதற்குரிய உதவிகளை வழங்குவது. இப்படியான இந்த இல்ல தர்மங்கள், நாங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள், இவற்றின் மூலமாக செய்யக்கூடிய புண்ணியங்கள். புண்ணியங்கள் என்றது கோவில் கட்டுதல், கும்பாபிஷேகம் செய்வித்தல், ஒரு குரு வறுமை கோட்டிருக்கின்ற பொழுது அவருக்கு எங்களால் முடிந்த உதவிகளை செய்து அவரை குறைவில்லாமல் பாதுகாப்பது, குருகுலங்களை ஏற்படுத்தி அதிலே ஆலயங்களிலே பூஜை செய்யக்கூடிய குருமார்களை அந்த குருகுலங்கள் மூலமாக அவர்களுக்கு அந்த குருகுல கல்வியை அளித்து அவர்களை எதிர்காலத்திலே ஒரு சிவாச்சாரியர்களாக வருவதற்கூடிய தன்மையை செய்வது, இப்படியானவை புண்ணியங்கள் ஆக கருதப்படுகின்றது. பசுக்களை வளர்த்து அவர்களுக்கு உணவூட்டுவது, உணவளிப்பது, இப்படியானவைகள் எல்லாம் புண்ணியத்திலே சேர்க்கப்படும். கோயில்களிலே அன்னதானம் செய்வது, இவையெல்லாம் புண்ணிய கைங்கரியங்கள். தர்மகாரியங்கள் நான் சொன்ன முதலே கூறப்பட்டவை தர்மகாரியங்கள். இந்த புண்ணியமும் தர்மமும் தான் எங்களுடன் கூட வரக்கூடியவை. கடைசி காலத்தில் எங்களுடன் கூட வருவோம் எதென்றால் இந்த நாங்கள் செய்த புண்ணியங்களும் இந்த தர்மங்களும் இவைதான் கடைசி காலத்தில் எங்களை சிவனிடத்திலே கொண்டு சேர்த்து சிவனுடைய பாதார விந்தங்களுக்கு அருகிலே இந்த ஆன்மாவை இருக்கச் செய்து மோட்சமடைய செய்யக்கூடிய தன்மையை உருவாக்கும். இல்லை என்றால் அங்கே பாவங்கள் செய்திருந்தால் எங்களுடைய ஆன்மாவை அந்த யமனுடைய தூதர்கள் யமகிங்கரர்கள் நரகலோகத்துக்கு அழைத்து சென்று அங்கே 28 விதமான கொடிய நரகங்கள் இருக்கின்றது. அவற்றிலே ஒவ்வொரு விதமான பாவங்களுக்கும் மிகவும் கொடுமையான தண்டனைகள் இருக்கின்றது. அந்த தண்டனைகளை எல்லாம் அனுபவிக்க வேண்டிய தன்மை உருவாகும். நேற்று கூட ஒரு புராண இதொன்று படிக்கக்கூடிய தன்மை எனக்கு ஏற்பட்டது. அதிலே பார்த்தேன், அந்த புராண புஸ்தகத்திலே ஒரு ஆன்மா பூவுலகை விட்டு நீங்கி யமலோகத்தை சென்றடைவதற்கு ஏன் ஒரு வருட காலம் பிடிக்கின்றது என்று ஒரு கேள்வி போட்டிருந்தார்கள். அதை பார்த்தேன்.
அந்த ஆன்மா இறந்து 10 நாட்களுக்கு அந்த இறந்த இடத்திலே இருக்கும். அந்த இடத்திலே இருந்து அந்த 10 நாட்கள் அங்கே, அந்த 10 நாட்களும் அங்கே வந்து துக்கம் விசாரிப்பவர்கள், தன்னை பற்றி துக்கம் விசாரிப்பவர்கள், சுயநலம் விசாரிப்பவர்கள், இப்படியானவர்களுடைய என்னென்ன பேசுகிறது, தன்னை பற்றி என்ன கதைக்கின்றார்கள் என்பவற்றையெல்லாம் கேட்டு அறிந்து அந்த 10 நாட்களும் அந்த ஆன்மாவுக்கு வழங்கப்படுகின்ற பிண்டம் எழுந்தண்ணீர் இவற்றை சாப்பிட்டு அந்த 10 நாளும் அந்த வீட்டிலே இருக்கும். 11ஆம் நாளிலே இருந்து 13ஆம் நாள் வரை நடைபெறக்கூடிய கிரியைகளின் மூலமாக அந்த ஆன்மா தன்னுடைய பாவ புண்ணியங்களுக்குரிய பலாபலன்களை ஏற்று ஆன்மாவாகிய அந்த அழியாத புகழுடம்பை பெற்று அந்த உடம்புடன் அங்கே யமலோகத்திலே யமனுடைய தூதுவர்களாகிய யமகிங்கரர்களால் இந்த ஆன்மா கட்டி இழுக்கப்பட்டு யமலோகத்தை சென்றடைவதற்கு ஒரு வருட காலம் பிடிக்கின்றது. அந்த ஒரு வருட காலத்திலே ஒவ்வொரு மாதமும் அந்த ஆன்மா இறந்த பூவுலகிலே உயிர் நீத்த அந்த திதி என்று சொல்வார்கள். அந்த திதிக்கு ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அந்த திதியில் அன்று அந்த ஆன்மாவை அந்த யமகிங்கர்கள் தங்களுடைய கட்டி கை சங்கிலியினாலே கட்டி இழுத்து செல்வார்கள். அன்றைக்கு அந்த சங்கிலியிலே இருந்து அவிட்டு விடுவார்கள். அந்த திதியில் அன்றைக்கு உன்னுடைய பிள்ளைகள் உறவினர்கள் என்று சாப்பாடு தருவார்கள். அதை வாங்கி சாப்பிட்டு இளைப்பாறி விட்டு வா என்று சொல்லி அந்த ஆன்மாவை விடுவார்களாம். அப்படி அந்த திதியிலன்று சாப்பாடு இளந்தண்ணி பிண்டம் கொடுக்கவில்லை என்றால் அது வேதனைப்பட்டு பசியிலே அழுதுமாம். அப்படி அழுகின்ற பொழுது அந்த யமனுடைய தூதுவர்கள் அந்த ஆன்மாவை துன்புறுத்துவார்களாம். அந்த முள்ளு முள்ளு தண்டம் என்று சொல்வார், முள்ளு தண்டம் என்று சொல்லி தண்டாயுதத்தினாலே அடித்த துன்பு. என்னுடைய பிள்ளைகளோ உறவினர்களோ உனக்கு சாப்பாடு தரவில்லை, அப்போ நீ எவ்வளவு பாவியாக இருக்கின்றாய், பூவுலகில் எவ்வளவு பாவத்தை செய்து பாவியாக இருந்திருக்கின்றாய், உண்மையில் ஒருத்தரும் இரக்கம் காட்டவில்லை தானே என்று சொல்லி துன்புறுத்துவார்களாம். துன்புறுத்தி இப்போ இந்த கல்லுகள் முள்ளுகளுக்கெல்லாம் எடுத்து கொண்டு போவார்களாம். ஆகவே தான் இந்த ஒருவர் இறந்தால் ஒவ்வொரு மாதமும் மாசிகம் என்று சொல்வார்கள். இறந்த திதியிலன்று மாதம் மாதம் வருகின்ற திதியிலன்று 12 மாதங்களுக்கும் அந்த ஆன்மாவுக்கு நாங்கள் உணவு கொடுக்க வேண்டும்.
ஒரு குருவை வீட்டிலே கூப்பிட்டு அந்த மாசிகத்தை செய்து பிண்டம் போட்டு எள்ளுந்தண்ணீர் தர்ப்பணம் செய்து செய்கின்ற பொழுது அந்த பிண்டமும் எள்ளுந்தண்ணீரும் அந்த ஆன்மாவுக்கு உணவாக சென்று சேரும். அதனுடைய பசியை தீர்க்கக்கூடிய தன்மை உண்டாகும். அதை நாங்கள் ஒவ்வொரு மாதமும் செய்கின்ற பொழுது அந்த ஆன்மா அவற்றை உண்டு எங்களை எல்லாம் வாழ்த்தி விட்டு செல்லுமா. ஒரு வருடம் முடிந்த பின்புதான் அந்த ஆன்மா இந்த மாதம் மாதம் எங்களாலே கொடுக்கப்படுகின்ற பிண்டம் எள்ளுந்தண்ணீர் இவற்றையெல்லாம் ஏற்று வருட முடிவிலே அவற்றையெல்லாம் சிவனிடத்திலேயும் விஷ்ணுவிடத்திலேயும் கொண்டு சென்று கொடுத்து அவர்கள் சொல்வார்களாம், இன்று முதல் உங்களுக்கு பசிதாகம் ஏற்படாமல் நீங்கள் இருக்கணும்னு சொல்லி அந்த சிவனும் விஷ்ணுவும் அந்த ஆன்மாவை ஆசை கூறி வாழ்த்துவார்கள். நீங்கள் போய் உங்களுடைய சந்ததியினோட எதிர்லோகத்திலே போய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசை கூறி அவர்களை அந்த இடத்துக்கு அனுப்பி விடுவார்கள். அந்த ஆன்மா பசிதாகம் இல்லாமல் பித்ருலோகத்திலே சென்று இருந்து கொண்டே இருக்கும். ஒரு வருஷம் வரக்கூடிய அந்த திதிக்கு பூலோகத்திலே வந்து எங்களாலே கொடுக்கக்கூடிய பிண்டம் வெள்ளுந்தண்ணீரை ஏற்று அதை சிவனிடத்திலும் விஷ்ணுவிடத்திலும் கொண்டு சென்று கொடுத்து பின்பு தங்களுடைய அந்த பித்ருலோகத்திலே சென்று வசிக்கக்கூடிய தன்மை அந்த ஆன்மாக்களுக்கு ஏற்படுகின்றது. இப்படியாக இந்த ஆணி உத்தரத்திலே ஒவ்வொரு மாதமும் ஆணி உத்தரம் இந்த 6 நடேசர அபிஷேகங்களுடைய வருடத்தில் நடைபெறக்கூடிய 6 அபிஷேகங்கள் நடேசர அபிஷேகத்தை நாங்கள் தரிசிக்கின்ற பொழுது இந்த ஆன்மாவானது இப்படியான பாவங்களிலே இருந்து விடுபட்டு இந்த செய்யக்கூடிய ஆன்மாவினாலே செய்யப்படக்கூடிய புண்ணியங்கள் தர்மங்களின் மூலமாக அங்கே இறைவனுடைய சிவனுடைய பாதர கமலங்களிலே சென்று வசிக்கக்கூடிய தன்மை அந்த ஆன்மாவுக்கு ஏற்படும். ஆகவே இவற்றையெல்லாம் நாங்கள் தெரிந்து கொண்டு ஆலயங்களை சிவன் ஆலயங்களிலே நடைபெறக்கூடிய இந்த 6 நடேசர் அபிஷேகத்தையும் தரிசித்து பூலோகத்திலே எங்களால் தெரிந்து தெரியாமல் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களிலிருந்து விடுபட்டு இறுதி காலத்திலே எங்களுடைய ஆன்மாவானது சிவனுடைய பாதார விந்தங்களை சென்றடைந்து அங்கே மோட்சமடையக்கூடிய தன்மை இந்த ஆன்மாவுக்கு இறைவன் மூலமாக உண்டாகும். அப்படி இறைவனிடத்திலே இந்த ஆன்மா மோட்சமடைய வேண்டும் என்று பிரார்த்தித்து எங்களால் முடிந்த புண்ணியங்கள் தான தர்மங்களை எல்லாம் நாங்கள் பூவுலகிலே வசிக்கின்ற பொழுது அவற்றையெல்லாம் செய்து இறைவனுடைய பாதார விந்தங்களை சென்றடைய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.